வணக்கம் நண்பர்களே, நம்ம மல்லிசீரில் இப்போ வேற ஒரு மாதிரி சுவாரஸ்யமாக போயிட்டுருக்கு. என்ன கேட்குறீங்களா? ஆமாங்க, வாங்க வீடியோக்குள்ளே போவோம். என்ன நடக்குதுன்னா, நம்ம விஜய் வந்து இப்போ ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் இருக்கு பார்த்தீங்களா, அதில் அவரோட கால் தடத்தை பதிச்சிட்டாரு. என்ன சொல்றேன்னு கேட்குறீங்களா? ஆமாங்க, நம்ம விஜய் வந்துட்டு சும்மா இல்லைங்க, சொல்லி அடிக்கிறதுல விஜய், சொல்லாம அடிக்கிறதுல கில்லி அப்படின்னு சொல்லலாம். அந்த மாதிரி நம்ம விஜய் வந்து இப்போ ரியல் எஸ்டேட்ல கால் தடம் பதிச்சிட்டாரு. இதுக்கப்புறம் அவரோட வாழ்க்கை எப்படி போகுது, என்ன நடக்க போகுது அப்படின்ற விஷயத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம், பேச போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம விஜய் வந்து யோசிக்கிறார், நம்ம நார்மலாக அந்த பிஸ்னஸ்ல இருந்தோம், அதை பண்ண முடியல. அதுக்கப்புறம் மெக்கானிக் ஷெட்டுக்கு வேலைக்கு போனோம், அந்த வேலையும் ஒழுங்காக விளங்கலை. இதுக்கு நடுவில் நம்ம வேற என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு யோசிச்ச நம்ம ஆளு வேற வழியே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து ரியல் எஸ்டேட்ல கால் தரப்ப வச்சிருக்காரு. எப்படின்னு கேட்குறீங்களா? சொல்கிறேன் வாங்க. ஒரு லேப்டாப்பை கைமாற்றி விட்டதுக்கே அஞ்சாயிரம் எட்டாயிரம் இருபத்தஞ்சாயிரம்னு காசு கிடைக்குது. அப்போ லேண்டை வந்து கைமாற்றி விட்டால் இன்னும் நல்லா கமிஷன் வரும்ல. ஸோ நம்ம ஏன் அதே ஒரு பிஸ்னஸாக பண்ணக்கூடாது? நம்ம கையிலேருந்து ஒரு ரூபா கூட இன்வெஸ்ட் நம்ம பண்ண போகிறது கிடையாது. கிளைண்ட் சைட்லேருந்தா எல்லாமே வரப்போகுது. அவன் காசு கொடுக்க போகிறாங்க, இவங்க காசை வாங்கிக்க போகிறாங்க, இவங்க நிலத்தை கொடுக்க போகிறாங்க, அவங்க நிலத்தை வாங்கிக்க போகிறாங்க. ஸோ நம்ம வேலை என்ன? புரோக்கர். இங்கேக்கும் அங்கேக்கும் கைமாற்றி விட்டால் போதும், நமக்கு ஒரு லம்சம் அமௌண்ட் கிடைக்கும். அதை வச்சு நம்ம லைஃப்பில் செட்டில் ஆகிடலாம் அப்படின்னு முடிவு பண்ண விஜய் என்ன பண்ணுறாருன்னா, இப்போது நம்மளோட அரவிந்த் கிட்ட சொல்லி அது மூலியமா மூவ் பண்ணிட்டு இருக்காரு. அதுக்காக ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டியும் கிடைச்சிருக்குங்க. ஆமாங்க, நாற்பத்தெட்டு சென்ட்ல ஒரு லேண்டு கிடைச்சிருக்கு. அதில் ஒரு சென்ட்டோட ரேட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு புள்ளி மூணு லட்சங்க. இதை வந்துட்டு நீங்கள் ஒரு அமௌண்ட் முடிச்சு கொடுங்க, உங்களுக்கு நான் இத்தனை ஒரு ரெண்டு பர்சன்டேஜ் அப்படி நான் கமிஷன் தரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி பார்த்தா நாற்பத்தெட்டு வித்தால தலைவன் லட்சாதிபதி தாங்க. ஸோ அதனால இதை எப்படி பண்ணலாம், எப்படி சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணலாம் அப்படின்ற பாதையை நோக்கி நம்ம விஜய் ஓடிட்டு இருக்காரு. ஆனால் இதுக்கு நடுவில் நம்ம மல்லி ராஜேஸ்வரி கிட்ட போய் பல்பு வாங்கிட்டு சண்டை போட்டுட்டு அங்கே உட்காந்துட்டு இருக்காங்க. காரணம் டிவோர்ஸ் பண்ணணும் அப்படின்றதுக்காக. ஸோ அங்கே எவ்வளோ பிரச்சனை போயிட்டு இருக்குங்க, அது ஒரு பக்கம் போட்டோம், அது நமக்கு வேண்டாம், அந்த டாபிக் நம்ம விட்டுருவோம். நம்ம டாபிக் இப்போ இங்கே தான். எங்கடான்னு கேட்டிங்கன்னா நம்ம விஜய் பக்கமே போட்டுங்க. இவர் இப்போ ரியல் எஸ்டேட்டில் அந்த இடத்த எப்படி கைவாத்தி விட போறாரு, யாருக்கு விட போறாரு? முன்னையாவது ராஜேஸ்வரி மட்டும்தான் அந்த விஜயோட வேலையில சும்மா மூக்கு நுழைச்சிக்கிட்டே இருந்தா. பட் இப்போ விஜய் மட்டும் இல்லைங்க, கூடவே யார் யார் இருக்கா ராஜ விஜய்க்கு எதிரின்னு பார்த்தீங்கன்னா ராஜேஸ்வரி, அதுக்கப்புறம் நிஷா, அதுக்கப்புறம் மாமனார். யாரோட மாமனார்? விஜயோட எக்ஸ் மாமனார், முன்னாள் மாமனார் இல்லைங்க, எக்ஸ் மாமனார். ஸோ இவங்கெல்லாம் அப்படி இருக்கிறதுனால நம்ம விஜய் அவரோட பிஸ்னஸை மேற்கொண்டு எப்படி கொண்டு போக போறார், இனி வாழ்க்கையில எப்படியெல்லாம் முன்னுக்கு வர போறார், என்ன பண்ண போறார் நினைச்சாலே ஒரே நர்வஸாக இருக்கு. உனக்கு ஏன்டா நர்வஸாக இருக்கு, விஜய் எப்படி இருந்தாலே முன்னுக்கு வந்துருவான்டா அப்படின்னு தான் நீங்க சொல்றீங்க. ஆமாங்க, நம்ம விஜய் கிட்ட இருக்கிற ஒரே ஒரு நல்ல விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா அந்த கான்ஃபிடன்ஸ். அந்த கான்ஃபிடன்ஸை மட்டும் விடலாம் வச்சுக்கோங்களேன், ஆள் நல்லா சூப்பராக இருக்கலாம். எக்ஸாம்பிள் சொல்லணும்னா நான் ஒமானில் இருக்கேன் பார்த்தீங்களா. இப்போ வந்து நான் என்ன விட்டுருங்க, ஸோ எக்ஸாம்பிள் நான் வேண்டாம். இந்த ஒமானில் ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடிங்க, வேற ஒரு கம்பெனி நேம் சொல்ல விரும்பல, அந்த கம்பெனிக்கு ஒரு பையன் ஒர்க்குக்காக வந்திருந்தான். நம்ம ஊரில் ஏஜென்ட் கிட்ட எண்பதாயிரம் ரூபா கட்டிட்டு வந்தான். ஓகேங்களா, அந்த கம்பெனிக்கு ஒரே வீட்டுக்கு ஒரே பையன், மொதல் பையன் ஒரே பையன், எண்பதாயிரம் ரூபா கட்டிட்டு இங்கே வேலைக்கு வந்துட்டு இங்கே அந்த கம்பெனியில் வேலை செஞ்சுட்டு இருந்தான். ஒரு எட்டு மாதம் இருந்தான். எட்டு மாதத்தில் ஒரு மாதம் சம்பளம் கொடுத்துருப்பாங்க. ஆமாங்க, நாளைக்கு நாளைக்கு நாளைக்குன்னு இப்படியே எட்டு மாதம் கடந்துச்சு, ஒரு ரூபா கூட கொடுக்கல. இவன் தட்டி கேட்டதுக்கு நீ வேணா வீட்டுக்கு போ, காசு தர மாட்டோன்னு சொல்லிட்டாங்க. அதனால இவன் என்ன பண்ணுறது தெரியாம ஏழை குடும்பங்க. அந்த எண்பதாயிரம் ரூபா ப்ளஸ் அது கா வட்டி என்ன பண்ணுறது, இவ்வளோ நாள் நம்ம வேலை செஞ்சு என்ன பண்ணுறது, இந்த அசிங்கத்தோடு நம்ம ஊருக்கு போகணுமா அப்படின்ற ஒரு எண்ணத்தினால சூசைட் பண்ணிக்கிட்டான். ஆமாங்க, ஒமான்லேயே சூசைட் பண்ணிக்கிட்டான். அது ஒரு ஆனால் அது அவ்வளோ பெரிய தாக்கத்தை எதுவும் ஏற்படுத்தலை. அந்த கம்பெனியை கம்பெனி மொத்தம் முடிஞ்சிச்சுன்னு வைங்களேன், முடிய போகிற கம்பெனி முடிஞ்சிடுச்சு. ஸோ அந்த பையனோட லைஃபும் முடிஞ்சிடுச்சு. அந்த கம்பெனியில் எனக்கு தெரிஞ்ச என்னோட ரிலேஷன், என்னோட மாமா ஒருத்தரும் ஒரு ஒரு அண்ணா ஒருத்தர், அவங்க ரெண்டு பேரும் ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க. அவங்க அவனுக்கு முன்னாடியே ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க, சீனியர்ஸ். அவங்களுக்கும் கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷம் அந்த மாதிரி சம்பளம் வந்து மிஸ் ஆயிடுச்சுங்க. ஸோ இவங்க எல்லாரும் வாழ்க்கையில் தோத்துட்டோம், வேற வழியே இல்லை நினச்சி உட்காந்துருந்தாங்கன்னா ரொம்ப கஷ்டப்பட்டுருப்பாங்க. இப்போ நான் ஒர்க் பண்ணிட்டு இருக்க கம்பெனியில் வந்து தான் ஜாயின் பண்ணியிருக்காங்க. ஓகே, இப்போ வாழ்க்கை நல்லா சூப்பராக இவங்களுக்கு போயிட்டுருக்கு. ஓகே, எதுக்காக இதெல்லாம் சொல்ல வரேன்னா, நிறைய கம்பெனியில் வந்து சம்பளம் கொடுக்கல, அந்த மாதிரி பிரச்சனைலாம் வருது ஃபாரினை பொறுத்த வரைக்கும். ஸோ ஏஜென்ட் கூப்பிட்றான் அப்படின்னு சொல்லிட்டோன்னே, ஆ ரெண்டு லட்ச ரூபா சம்பளம், மூணு லட்ச ரூபா சம்பளம் அப்படின்னு கண்ணை மூடிட்டு காசை தூக்கி கொடுக்காதீங்க. ஓகேங்களா? முதல்ல அவங்க சொல்கிற சம்பளத்துக்கு நம்ம ஒருத்தா, நம்ம நாலேஜ் ஒருத்தா. செகண்டு, நாலேஜ் இருக்கிறவன் அவ்வளோ காசு கட்டிட்டு போகணும்னு அவசியமே இல்லை. ஆமாங்க, என் கம்பெனிக்கு வந்துட்டு டிரான்ஸ்ஃபார்மர் ஒர்க்கு தெரியணும். ஓகேங்களா? டிரான்ஸ்ஃபார்மர் மெயின்டெனன்ஸு, அதுக்கப்புறம் டிரான்ஸ்ஃபார்மர் எதனா பிரச்சனை, வைண்டிங் அந்த மாதிரி எதனா பார்க்க தெரியணும் ஜென்ரலாக. அதுக்கப்புறம் இந்த லீக் அரெஸ்ட் பண்ணுறது, அதுக்கப்புறம் ஃபில்ட்ரேஷன் மிஷின் ஆப்ரேட் பண்ணுறது, இதை தவிர்த்து இந்த இது தெரிஞ்சாலே போதும். மற்ற குவாலிஃபிகேஷன் செகண்டு. இந்த விஷயம் தெரிஞ்சாலே அப் டு வந்து ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் எம்ஏ வரைக்கும் போதுங்க. அதுக்கு மேலே இவ்வளோ செஞ்சு வெறும் டுவெண்ட்டி எம்ஏ பண்ணாலே மற்றது பண்ணிடலாம் வைங்களேன். நார்மல் குவாலிஃபிகேஷன். இந்த குவாலிஃபிகேஷன் யாருக்காவது இருந்தால் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஏன்னா என்னோட கம்பெனி கேட்டுட்ருக்காங்க. இந்தியா அமௌண்ட்டுக்கு எனக்கு தெரிஞ்சு ஒரு நானூற்றம்பதோட ஒரு எண்பதாயிரம் ரூபா சம்பளம் கிடைக்கும். ஃபஸ்ட்டு திங்கு. செகண்ட் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். தேர்டு வந்துட்டு உண்மையிலேயே நாலேஜ் இருக்கணும். ஓகேங்களா? ஒரு கம்பெனிக்காக உழைக்கிற ஆள் வேணும். கம்பெனி அந்த மாதிரி காசு கொடுத்துரும். மூணாவது நாலாவது வந்து காசு எதுவும் கட்ட தேவையில்ல. மெடிக்கல் உங்களுது, டிக்கெட் இங்கே வரும்போது நீங்கள் போட்டு வர மாதிரி இருக்கும். மற்றபடி விசா ஃப்ரீ, அக்கமடேஷன் ஃப்ரீ. இங்கே வந்து சம்பளத்தில் நீங்கள் ஃபுட்டு சாப்பிட்டுக்கோங்க. ஓகேங்களா? மேக்ஸிமம் எண்பதுலேருந்து தொண்ணூறு வரைக்கும் கிடைக்கும். ஆனால் நாலேஜ் இருக்கணும். மொதல் விஷயம் நாலேஜ் இருக்கணும். சும்மா நானும் வரேன்ட்டு வந்துடக்கூடாது. ரெண்டாவது விஷயம், ஒரு முறை கம்பெனியில் என்ட்ரு ஆகிட்டீங்க அப்படின்னா ஃபேமிலியில் யாரோ வேறு வழியே இல்லை சீரியஸ் அப்படின்ற எமர்ஜென்சியை தவிர்த்து வேறு எதுக்காக நீங்கள் போகிறதா இருந்தாலும் விசா காசு, ஓகேங்களா? நம்ம ஊர் காசுக்கு என்ன ஒரு ஒரு லட்ச ரூபா ஹோல்டிங் வச்சுப்பாங்க. அதுக்கப்புறம் நீ வீட்டுக்கு போயிட்டு வா, திரும்ப வந்து வாங்கிக்கோங்கன்னு சொல்லிடுவாங்க. ஸோ ஹோல்டிங் சேலரி கண்டிப்பாக பிடிச்சி வச்சுப்பாங்க. ஏன் எதனாலனா நிறைய பேர் இப்படி அவசர அவசரம் ஓடிடுறாங்க, ஆனால் திரும்ப வர்றதே இல்லை. அப்போ விசா கம்பெனிக்கு லாஸ், அந்த விசாவும் போயிடுச்சு, அந்த விசாவுக்கு கட்டின காசும் போயிடுச்சு, அந்த மேன் பவரும் லாஸ்.
ஸோ அதனால் அந்த மாதிரி பண்ணிப்பாங்க. ஸோ யாருக்காவது விருப்பம் இருந்தால் மட்டும் சொல்லுங்கள். சும்மா நானும் சொல்கிறேன்ட்டு விளையாட்டுகள்லாம் யாரும் மெசேஜ் பண்ண வேண்டாம். நான் சீரியஸாக கேட்குறேன், நீங்களும் பார்த்து கமெண்ட் செக்ஷனில் சொல்லிட்டு போங்க. சரி நண்பர்களே, இப்போ மல்லி சீரியலுக்குள்ளே போவோம். இந்த மாதிரி தான், இந்த மாதிரி தாழ்வு மனப்பான்மைக்குள்ளே போகாமல் நம்ம விஜய் வந்து மோட்டிவேஷனலாக கொஞ்சம் நல்லா சூப்பராக இம்ப்ரூவ் ஆகி போயிட்டுருக்காரு. ஸோ இப்படியே போனாருன்னா வாழ்க்கையில் முன்னேறி முன்னுக்கு வரலாம். ஆனால் அவர் இப்படி போகாமல் வாழ்க்கையில முன்னுக்கு வராமல் மொக்கையாக இருந்தாரு வைங்களேன், ராஜேஸ்வரி கூட மதிக்க மாட்டா கடைசியில். ஸோ இதுக்கப்புறம் அவர் என்ன பண்ண போறார், வாழ்க்கையில் எப்படி முன்னேற போறார் அப்படின்ற விஷயத்தை பற்றி தான் பார்க்கலாம், பேசலாம் அடுத்த வீடியோவில். ஓகேங்களா? இப்போ இந்த பிஸ்னஸ் அவருக்கு எப்படி கை கொடுத்துச்சு, கை கொடுக்கலையா, இல்லை இதில் புது புது பிரச்சனைகள் வந்துச்சா, வில்லங்கள் வந்துச்சா, இல்லை வேற ஏதாவது நடந்துச்சா அப்படின்ற ஒவ்வொரு விறுவிறுப்பான சுவாரஸ்யமான விஷயங்களும் அடுத்தடுத்த வீடியோவில் நான் அப்லோட் பண்ணுறேன். என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சேமுங்க, சப்ஸ்கிரைப், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you so much. ஏன்னா என்னோட சேனல் வந்து நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறீங்க, நான் சும்மா சொல்லக்கூடாதுங்க. ஒரு சில வீடியோ எழுநூறு பேர் பார்க்குறாங்க அப்படின்றப்போ அந்த எழுநூறு பேர் சும்மா பார்த்தா அந்த எழுநூறு பேரில் ஒரு நானூற்றி ஐம்பது பேர் சும்மா கூட அப்படி ஓப்பன் பண்ணி ஸ்கிப் பண்ணிட்டோம். பேலன்ஸ் இருக்கிற ஒரு முந்நூறு பேர் இல்லை இரநூத்தம்பது பேர் முழுசாக பார்க்க மாட்டாங்களா? அது போதும். ஸோ அந்த சப்போர்ட் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. எனிவே, என்னோட வீடியோ சப்போர்ட் பண்ணுற எல்லா நல்லுள்ளவங்களுக்கும் மிக்க நன்றி. மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you so much. Tata, see you, bye bye. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டிங்களா, ரியல் எஸ்டேட் அப்படின்னு நம்ம விஜய் இறங்குனா நல்லா இருக்குன்ற கான்செப்டை பேஸ் பண்ணி தான் சொன்னேன். ஆனால் அவர் இறங்கு வரா மாட்டாரான்றது அவருக்கும் நம்ம ஸ்கிரிப்ட் எழுதுறாரு பார்த்தீங்களா, அவருக்கும் டைரக்டருக்கு தான் தெரியும். ஸோ எது வேணால் நடக்கலாம். நன்றி, வணக்கம்.